அன்பிற்கினிய நண்பர்களே, அடியேன் நாகராஜனின் வணக்கம். நாம் அவ்வப்போது பார்ப்போம், புலவர், கவிஞர் என்ற அடைமொழியுடன் நிறைய நம்மளை மகிழ்விப்பவர்கள் ஏராளம். ஆனால் நீங்கள் நல்லவரா கெட்டவரா என்று சின்ன பிள்ளைத்தனமாக கேட்பது போல் ஒருவரை கவிஞரா அல்லது புலவரா என்று கேட்டால் தெரியலையே என்று ஒதுங்க முடியாது. அதை ஆராயும் முன் இலக்கிய உலகில் உலவும் ஒரு கதையை பார்ப்போம். இது கர்ண பரம்பரை கதை. இந்த கதையின் உண்மைத்தனம் தன்மை சரிபார்க்க இயலவில்லை. கம்பர் குலோத்துங்க சோழ அரசனின் அவையில் அரசவை கவிஞராக இருந்த காலம் அது. சோழ நாட்டில் ஓரளவு படித்தவன் ஒருவன், வருமானம் ஏதுமில்லை. அவன் மனைவி அவனிடம் அரசரை புகழ்ந்து பாடி பரிசு ஏதேனும் பெற்று வாருங்கள், குடும்பச் செலவுக்கு உதவும் என்று கேட்டுக்கொண்டாள். அவனோ, எனக்கு கவிதை எதுவும் எழுத வராது என்று சொன்னதும், நீங்கள் வீட்டிலேயே முடங்கி கிடந்தால் உங்களுக்கு எப்படி கவிதை வரும்? தெருவிலே நடந்து சென்று 4 பேரை பாருங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு கவிதை வரும் என்று சொன்னாள் மனைவி. அவனும் தெருவில் இறங்கி நடக்கத் தொடங்கினான். சிறிது தூரம் நடந்தவுடன் ஒரு இடத்தில் ஆண் பெண் குழந்தைகள் மண் சோறு ஆக்கி திருமண விளையாட்டு விளையாடி கொண்டிருந்தார்கள். மணமகளாக இருந்த சிறுமி மண்ணை பிசைந்து சோறு ஆக்கி மணமகனாக இருந்த சிறுவனின் வாயில் ஊட்டிவிட்டாள். அவன் அதில் ஓரளவு உண்டு விட்டான். சிறுமிக்கு உடனே சிரிப்பு வந்துவிட்டது. அவனை கேலி செய்யும் விதமாக அவனை பார்த்து மண்ணுண்ணி மாப்பிள்ளையே என்று சொன்னாள். நடந்து சென்ற நம்மவனுக்கு இது புதிதாகப்பட்டது. உடனே பனையேட்டை எடுத்து எழுத்தாணியால் மண்ணுண்ணி மாப்பிள்ளையே என்று எழுதி கொண்டான். சிறிது தூரம் சென்று சோலை ஒன்றை அடைந்தான். அங்கே காகங்கள் கரைந்து கொண்டிருந்தன. குயில்கள் இனிமையாக கூவிக்கொண்டிருந்தன. அவற்றை பார்த்து காவிரையே கூவிரையே என்று எழுதி கொண்டான். சோலையை விட்டு வெளியே வந்தபோது சாலையில் இருவர் சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். ஒருவன் மற்றவனை பார்த்து, உன் அப்பன் ஒரு பகல் திருடன் என்றான். மற்றவனோ, உங்க அப்பன் கோவில் பெருச்சாலி என்று திருப்பிச் சொன்னான். இரண்டாம் அவன் சொன்னது நமது ஆளுக்கு புதிதாகப்பட்டது. அதையும் தனது ஏட்டில் எழுதி கொண்டான். அப்போது எதிரிலிருந்து அவனுடைய நண்பன் ஒருவன் வந்தான். அவன் நம்மவிடம், என்னடா கையில் ஏட்டையும் எழுத்தாணியையும் வைத்து கொண்டு திரிகின்றாய், அதை கொஞ்சம் காட்டேன், நான் படித்து பார்க்கிறேன் என்று சொன்னான். அரைகுறை கவிஞனும் தான் எழுதியதை காட்டினான். நண்பன் அதை படித்துவிட்டு, என்னடா இப்படி கண்ணா பின்னா என்று எழுதியிருக்கிறாய் என்று கேட்டான். அதையும் நம்மவன் ஏட்டில் எழுதி கொண்டு வீடு திரும்பினான்.
மனைவியிடம் தான் ஏட்டில் எழுதியதை காண்பித்தான். அவள் அதை படித்துவிட்டு, என்னங்க, மன்னரை பற்றி நீங்கள் எதுவுமே எழுதவில்லையே, அவர் எப்படி உங்களுக்கு பரிசு கொடுப்பார் என்று கேட்டாள். அவன் அதற்கு கண்ணா பின்னாவிற்கு பின்னால் தென்னா மன்னா என்று எழுதி கொள்கிறேன் என்று சொல்லினான். அப்படியும் எழுதி கொண்டான். ஆனால் மனைவிக்கு அப்போது கூட திருப்தி இல்லை. நமது அரசர் பற்றி ஒரே ஒரு வரி, சோழங்க பெருமாளே என்று முடித்து விடுங்களேன் என்று சொன்னான். அதே மாதிரி அவனும் எழுதி கொண்டான். மறுநாள் அவன் குலோத்துங்க சோழனின் அரசவைக்கு சென்றான். அங்கே கம்பரும் மற்ற புலவர்களும் அமர்ந்திருந்தார்கள். நம்மவன், அரசே, தங்களை புகழ்ந்து கவிதை ஒன்று எழுதி வந்திருக்கிறேன், படிக்கட்டுமா என்று கேட்டான். மன்னனும் படித்து காட்டேன் என்றவுடன் வந்தவன் ஆவலாக பின்வருமாறு கவிதையை படித்தான். மண்ணுண்ணி மாப்பிள்ளையே காவிரையே கூவிரையே, உங்க அப்பன் கோவில் பெருச்சாலி, கண்ணா பின்னா தென்னா மன்னா சோழங்க பெருமாளே என்று முடித்து விட்டான். அதை கேட்ட அவையோர் விழுந்து விழுந்து சிரித்தனர். மன்னனை ஏளனம் செய்வது போன்று இந்த கவிதை உள்ளது என்று கருதினர். மன்னன் இவனை தண்டிப்பான் என்று நினைத்தனர். ஆனால் அங்கே இருந்த கம்பர் பெரிய மனது படைத்தவர். கவிதையை படித்தவனை பார்த்தால் மிகவும் ஏழையாக தெரிகிறான், அவனுக்கு உதவ வேண்டும் என்று தீர்மானித்தார். தருமி திருவிளையாடல் ஞாபகம் உங்களுக்கு வந்தால் அதற்கு நான் பொறுப்பல்ல. அவன் பாடிய பாடலில் உள்ள ஒவ்வொரு சொல்லிற்கும் வேறு ஒரு நல்ல பொருள் உள்ளதாக மன்னனிடம் கூறி அவரை மகிழ்விக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். கம்பர் எழுந்து, அரசரே, இவன் பெரிய கவிஞன், இவன் உங்களை வாயார புகழ்ந்துள்ளான். இவன் படித்த கவிதையின் பொருளை கூறுகிறேன் கேளுங்கள் என்று கூறி அவன் பாடலை பதம் பிரித்து பின்வருமாறு பொருள் கூறினான். மண்ணுண்ணி மாப்பிள்ளையே, மண்ணை உண்ட கண்ணனின் திருமாலின் மனதில் இருந்த பிறந்த மன்மதனைப் போன்ற அழகும் கம்பீரமும் உடைய மன்னனே என்று ஆரம்பித்தார். காவிரையே, விண் உலகுக்கு அரசனான இந்திரனைப் போன்றவனே. கூவிரையே, மண்ணை ஆளும் அரசே, உங்க அப்பன் கோவில் பெருச்சாலி, உனது தந்தையார் கோ வில் வித்தையில் வல்லவர், பெரும் ஆளி, சிங்கம் போன்று வலிமை உடையவர் என்று பிரித்து காட்டினார். கண்ணா, வாரி வழங்குவதில் வல்லவனான கர்ணனை போன்று விளங்கும் கொடைவள்ளலே. பின்னா, அவனுக்கு பின் பிறந்த தர்மபுத்திரனை போன்று நீதி வழுவாதவனே. தென்னா மன்னா, தென்னாடு முழுவதும் ஆளும் மன்னனே.
சோழங்க பெருமாளே, சோழ வம்சத்தின் பெருமையை நிலைநாட்ட வந்த தலைவனே என்று கூறியவுடன் சபை ஆரவாரித்தது. இதை கேட்டதும் மன்னனும் மகிழ்ந்தான். அந்த பாடலை எழுதிய கவிஞனுக்கு 1000 பொற்காசுகள் பரிசாக கொடுத்தான். கவிஞன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. கம்பரிடம் சென்று மன்னன் நன்றி தெரிவித்தான். வீடு திரும்பி மனைவியிடம் பெற்ற பரிசை காட்டினான். அவள் மகிழ்ச்சியில் திளைத்தாள். இப்போது தெரிகிறதா, புலவர்கள் நினைத்தால் மண்ணையும் கோபுரமாக்குவர். இப்போது கவிஞர் யார், புலவர் யார் என்று பார்ப்போமா? கவிஞர் என்றால் இந்த பட்டப்பெயர் மற்றவர்கள் சூட்டினாலும் தமக்கு தாமே சூட்டிக் கொண்டாலும் தவறில்லை. பல கவிதைகள் எழுதி உச்சாணியில் இருப்பவரும் ஒரே ஒரு கவிதை எழுதி பல்லோராலும் பாராட்டு பெற்றவரும் கவிஞர்தான். பிறவியிலேயே கவித்துவம் பெற்று அருளாளர்கள் பல பேர் இருக்கிறார்கள். ஆனால் முனைவர் பட்டம் ஏதும் கூட இல்லாமல் பட்டறிவால் கவிஞர் ஆனவர்கள் ஏராளம். உதாரணமாக கவிஞர் பட்டுக்கோட்டையார், கவிஞர் கண்ணதாசன் போன்றவர்கள். கவிஞர் எனும் பட்டம் தமிழின் வன்மையை, அதன் தனித்தன்மையை செம்மையாய் மரபு புதுக்கவிதை மற்றும் குறுங்கவிதைகள், ஹைக்கூ, நாட்டுப்புற பாடல்கள் வழி எழுதுபவர்கள். இவர்கள் பெற்றுள்ள அடைமொழி கொடுக்க ஒரு பதிவு பெற்ற சங்கமோ அமைப்போ தேவையில்லை. கவிஞர் என்பவர் உணர்ச்சிகளை, அனுபவங்களை பாடலாக, கவிதையாக எழுதுபவர். படிக்காதவர் கூட கவிஞராகலாம், ஆனால் புலவர் ஆக முடியாது. கவிஞர் நிலவை, மலரை பெண்ணாக வர்ணிப்பார். கவிஞர் என்பவர் கற்பனையை மட்டும் மனதில் கொண்டு இலக்கியம் படைப்பவர். ஆனால் புலவர் என்பவர் புலம் என்ற வேர்ச்சொல் பிறப்பது. புலம் ஐ புலமை, உணர்ச்சி மட்டுமின்றி களத்தின் முழு புலமும் அறிந்து படைப்பிலக்கியம் செய்வோர். அதனால் புலவர் என்பார். புகரின்றன்மன் என்மனார் புலமையோர் என்மனார் புலவர் என்று தொல்காப்பியம் அங்கங்கே குறிப்பிடும். புலமை தகுதி சிலருக்கு மட்டுமே வாய்க்கும். ஒரு மொழியில் புலமை பெற்று சிறப்புறுதல் வேண்டும். இதற்கு இலக்கணம், மொழியின் தொன்மை குறித்து படித்து அறிதல் அவசியம். தமிழக கல்லூரிகள் புலவர் பட்டங்களை தேர்வுகள் மூலம் அளிக்கின்றன. பாடத்திட்டங்களும் பல்வேறு நிலைகளில் உள்ளன. மொழியில் சிறந்த புலமை பெற்ற மரபு பாடல்களை இலக்கணத்துடன் இயற்றி வாழ்ந்தவர்கள் சங்க காலத்தில் அதிகம். புலவர் பட்டம் பெற்றவர்கள் மட்டுமே இதனை போட்டுக்கொள்ளலாம் என்பது எனது கருத்து. புலவர் என்பவர் ஒரு துறையில் நல்ல அறிவை பெற்று பெற்றுக்கொண்டு பாடலாக கவிதையாக எழுத வேண்டும், எழுதுவார். புலவர் அணுவை துளைத்து 7 கடலையும் அடைக்க முடியும் என்பார் திருவள்ளுவர் போல. புலவர் என்பவர் நீதிகளை தன் கற்பனைகளுடன் உவமைகள் கொண்டு இலக்கியம் படைப்பவர். இவர் கவிஞர், இவர் புலவர் என்று அடையாளம் காணுவதில் இனிமேல் உங்களுக்கு குழப்பம் இராது என்று நினைக்கின்றேன். ஆனால் இதில் யார் சிறந்தவர் என்பது பற்றி பேச வேண்டாம், அது பெரிய விவாதமாகிவிடும். இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நாள் வேறொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நாகராஜன் நண்புடன் வணக்கம்.